வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு அருமையான தலைப்புங்க, அஹிம்சை. இந்த சொல் பாருங்க எவ்வளோ ஒரு முக்கியம்னு தெரியுங்களா? இந்த யோகா என்ற இந்த யோக பாதையில் நம்ம பயணம் செய்யணும் அப்படின்னா இந்த அஹிம்சையை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன் சக மனிதனுக்கோ அல்லது மற்ற ஜீவராசிகள் என்று கூறப்படுகின்ற இந்த உயிரினங்களுக்கோ எந்த ஒரு தீங்கும் செய்யாத ஒரு செயல் செய்யக்கூடாது. அதுதான் அஹிம்சை. மற்ற உயிரினங்களுக்கு உடலாலோ மனதாலோ கூட துன்பத்தை தரக்கூடாது. நம்ம நினைக்கலாம் உடம்பால் சொ செய்யும் பொழுது அது புறத்தில் நமக்கு தெரிய வரும். ஆனால் மனதால் செய்யும் பொழுது தெரியலன்னு சொல்லி செய்யக்கூடாது. அப்போ பாருங்க, உடலாலும் மனதாலும் எந்த ஒரு உயிரினத்துக்கும் தீங்கு தராமல் நல்ல எண்ணத்தை மட்டுமே நம்ம உருவாக்கணும். இந்த அஹிம்சை எவ்வளோ அழகாக சொல்லி தருது பாருங்க. இதுதான் முதல் படி. யோகால நம்ம அந்த யோக படிக்கட்டுகளை ஏறி மேலே போய் இறைவனோட ஒன்று கலக்க போகிறோம் அப்படின்னா இந்த முதல் படி அஹிம்சையை கடைபிடிக்க வேண்டும். தெரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக இதை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆமாங்க, ஏங்க நான் ஃபாலோ பண்ணணும் அஹிம்சை ஏன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதுக்குமே ஒரு அர்த்தம் இருக்குது. யார் ஒருவர் உடல் அளவிலும் மனதளவிலும் மற்ற நபர்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது என்று நல்ல எண்ணம் கொண்டவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் மட்டுமே இந்த யோக பாதையில் செல்ல முடியும். அப்போ புரிஞ்சுக்கோங்க, இந்த அஹிம்சையை யார் ஒருவர் கடைபிடிக்கின்றாரோ அவர் இறைநிலையை உணர்வது உறுதி. நன்றி.